தைரியம் தான் மேல் தான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை முனை இந்த முடிவுகள் எடுக்க முடியாம ஒரு ஒரு வழி பண்ணியிருக்கும் தப்பான முடிவே எடுத்துருக்கும் உறவுகள் அண்ட் மேரேஜ் ஆன கப்பல்ஸ் இவங்களுக்கு உள்ள மன வலியை வந்து பயங்கரமாக கொடுத்துருக்கும் சில கப்பல்ஸை பிரிச்சே விட்டு சத்தியமான உண்மை நான் வணங்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் மீது சாட்சியாக வருகின்ற காலத்தில் பிரிந்து போன எல்லா உறவுகளும் மறுபடியும் உங்களுக்கு தேடி கடவுள் வந்து தெரியுது அவருக்கு திருமணம் ஆனால் அந்த பையன் பயங்கரமா கஷ்டப்படுவான் இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் மிகப்பெரிய தகராறு நடந்து சட்டையை கிடைச்சிட்டு பிரிஞ்சிருவாங்க இப்ப கடவுள் அவனுடைய காதலை நிறைவேற்ற வேண்டுமா இந்த அஷ்டம அஷ்டமசனி காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில் என்ன வேணா நடந்திருக்கு பிரச்சனைகள் தோல்விகள் விரக்தி மனம் அப்படியே உடைஞ்சு போயிருக்கலாம் பண இழப்பு அவமானம் என்ன வேணாம் இது நடந்தாலும் அந்த எபிசோட் முடிய போகுது ஒரு ஃபுல் ஸ்டாப் எல்லாத்துக்குமே உண்டு நீங்க இப்ப ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா சக்சஸ் ஆகும் முதல்ல தடை தாமதங்கள் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு இப்போ தொட்ட உடனே அது போன உறவுகள் எல்லாம் மறுபடியும் உங்களை தேடி வருவோம் நீங்க செஞ்ச நல்லதை நினைச்சு வருவோம் உச்சபட்ச நடிகர் விஜய்க்கே கடகராசி கரெக்டா மார்ச் சனி சனிப்பயிற்சிக்கு அப்புறம் தேர்தல் நடக்கும் அதுதான் சொல்றோம் அவருக்கு தேர்தலில் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிதான் கடகராசியில பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட வாழ்க்கையில டர்னிங் பாயிண்ட் ஏதாவது ஒரு திருப்பு எல்லார் வாழ்க்கையிலும் குலதெய்வ வழிபாடு ஒன்று தான்

அன்பர்களே நண்பர்களே இந்த புத்த புதிய காணொலிக்கு உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பயிற்சி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து வீணராசிக்கு சரியாக மார்ச் சிக்ஸ்த் அணிக்கு பெயரவேற்கின்ற சனி பகவான் இந்த பலன்கள் பன்னிரெண்டு ராசிக்கு என்ன செய்யும் அந்த வகையில இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது கடகராசி கடகராசிக்கு தற்சமயம் வாக்கிய பஞ்சாங்கப்படி அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது கடந்த ரெண்டாவது வருஷமா துயரத்துடைய உச்சம் கடகராசி பார்த்திருக்காங்க இந்த வீடியோ எப்படின்னா முதல் இந்த சனிப்பயிற்சினால் வரக்கூடிய மூணு பாசிட்டிவான விஷயம் என்ன எந்த மூன்று விஷயத்தில் கவனமாக இருக்கட்டும் என்ன செய்யணும் பரிகாரங்கள் என்ன தெளிவாக பேச போகும் கடகராசிக்கு தச்சமயம் ரெண்டரை வருஷம் அதாவது என்ன சொல்லுவாங்க விதிகள் என்ன சொல்லுது ஜோதிடத்தில் அப்படின்னா ஏழரை வருஷம் சனி பகவான் ஏழரை சனியில் தரக்கூடிய கஷ்டத்தை மாத்தரை வடிவத்தில் கேப்சூல் ஃபார்மேட்டில் ரெண்டரை வருஷத்தில் அஷ்டம சனியில் கொடுப்பார் அப்படின்னு சொல்லுது ஸோ ரெண்டரை வருஷத்தில் கடந்த ரெண்டரை வருஷத்துல கடகராசி பார்க்காத பிரச்சனைகள் அல்ல கடகராசிக்கு அஷ்டமசனி ஆரம்பிச்சதுல இருந்து என்ன நடக்கும் அப்படின்னா தன்னுடைய மன தைரியம் தான் மேல் தான் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை உடை உடைஞ்சிருக்கும் மனம் வந்து தடுமாறும் நல்ல படிச்சவங்க நல்ல வேலையில் இருக்கவங்க நல்ல பிரில்லியா இருக்கவங்களுக்கு கூட மனம் வந்து அப்படியே ஷேக் ஆகும் இந்த முடிவுகள் எடுக்க முடியாம ஒரு ஒரு வழி பண்ணியிருக்கும் தப்பான முடிவே எடுத்து வைக்கும் திருப்பி எஸ்பெஷலி உறவுகள் அண்ட் மேரேஜான இவங்களுக்குள்ள மன வலியை வந்து பயங்கரமாக கொடுத்துருக்கும் சில கப்பிள்ஸ் பிரிச்சே விட்டுருக்கும் அஷ்டமசனியுடைய தாக்கம் அப்படி ஒத்துமையா இருந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படி பிரிஞ்சிருப்பாங்க காரணம் அஷ்டமசனியுடைய அட்டி நான் எனக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு நினைச்ச மனைவி கணவன் வந்து அவங்களோட பிரிஞ்சிருப்பார் ஆனால் சத்தியமான உண்மை நான் வணங்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் மீது சாட்சியாக வருகின்ற காலத்தில் பிரிந்து போன எல்லா உறவுகளும் மறுபடியும் உங்களை தே உங்களை தேடி வரும் பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்றாக சேருவீங்க வாழ்க்கை மறுபடி ஃபோர்த்து கியர் எடுக்கும் ஏன்னா சனி முடிஞ்சு சனி பகவான் பாக்யஸ்தானத்திற்கு போகிறார் போய் அங்கிருந்து உங்களுடைய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தையும் உங்களுடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னியையும் உங்களுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு அந்த இடத்தையும் பார்க்கிறார் பதினோராம் வீடு மூன்று ஆறு இந்த இடங்களை பார்க்கிறார் முதல்ல எட்டாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போகக்கூடிய சனி பகவானால் அஷ்டம சனி முடியும் மார்ச் ஆறு வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருக்கு இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் டோட்டலா மாறும் இந்த ரெண்டரை வருஷம் நீங்க பட்ட கஷ்டங்கள் அவமானங்களுக்கு பதில் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா பதில் இருக்கு அந்த பதில் மார்ச் சிக்ஸ்த்துக்கு அப்புறம் வரும் சார் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் பதில் வந்தா என்ன வரலைன்னா என்ன அப்படிங்கிற விரக்தி ஹேட்ரட் அப்படிதான் பல பேருக்கு இருக்கு எப்பவுமே நம்மளா எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு விஷயம் கெட்டதா நடக்குதுன்னா அந்த நேரத்தில் நம்ம கடவுளை திட்டுவோம் எல்லாரையும் பழிப்போம் வாழ்க்கையை வேஸ்டோம் இது மனிதனுடைய இயல்பு மனதுடைய இயல்பு ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் அந்த அந்த காதல் வந்து பையன் வந்து திருமணம் வேண்டிக்கிறான் இப்ப கடவுள் இருக்காரு கடவுள்கிட்ட போய் அந்த பையன் கேட்கலாம் என் காதலை எப்படியாவது சேர்த்து வச்சு திருமணம் ஆகணும் இதுதான் இயல்பு கடவுள் வந்து தெரியுது அவருக்கு திருமணம் ஆனால் அந்த பையன் பயங்கரமா கஷ்டப்படுவான் இந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் மிகப்பெரிய தகராறு நடந்து சட்டையை கிடைச்சிட்டு பிரிஞ்சிருவாங்க கோர்ட்டு கேஸ் வக்கீல் போலீஸ் இப்போ கடவுள் அவனுடைய காதலை நிறைவேற்ற வேண்டுமா நிறைவேற்றக்கூடாது இதுதான் கேள்வி நிறைவேற்றுனா ஃபுல் லாங் டேர்முக்கு அவனுக்கு பிரச்சனை அன்னைக்கு வந்து திரும்பியும் கடவுளை அன்னைக்கே பிரிச்சுருக்கலாமே நிறைவேற்றலைன்னா என் காதலை நிறைவேற்றலே கடவுளே இல்லைன்னா இப்படி தான் ஜோதிடர்களுடைய நிலைமையுமே நெகட்டிவாக சொன்னால் நெகட்டிவ் பாசிட்டிவா சொன்னால் பாசிட்டிவ் ரெண்டுமே தப்புன்னா இதுக்கு நடுவில் சொல்லவே முடியாது அதனால் நான் சொல்ல வரக்கூடியது என்னன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் பல விஷயங்கள்ல இதுக்கு முன்னாடி என்ன வேணா நடந்திருக்கலாம் அடுத்த கட்டம் வாழ்க்கையில நம்ம நகர்ந்தே ஆகணும் இல்லையா அங்கேயே இருக்க முடியாது சோகத்திலேயே உலகத்திலேயே பெரிய சோகம் அப்படின்னு நினைக்கிறது என்ன தெரியுமா பெற்றவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது தாம் பெத்த குழந்தைகளை இழப்பதுதான் அதுக்கு மேல அதாவது இருக்கா பணத்தை இழந்து வேலை எழுந்து சொத்து எழுந்தா கூட பெற்றவர்கள் தான் பெற்ற குழந்தையை இழக்கதற்கு மேல ஒரு வலி இருக்கவே முடியாது ஆனா அந்த வழி கூட மறையும் அந்த ஏன் மறையும் கால டைம் காலத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்கு இப்போ இந்த அஷ்டமசனி காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில் என்ன வேணால் நடந்திருக்கலாம் பிரச்சனைகள் தோல்விகள் விரக்தி மனம் அப்படியே ஒட்டஞ்சு போயிருக்கலாம் பண இழப்பு அவமானம் என்ன வேணாம் எது நடந்தாலும் அந்த எபிசோட் முடிய போகுது ஒரு ஃபுல் ஸ்டாப் எல்லாத்துக்குமே உண்டு அந்த ஃபுல் ஸ்டாப் வரப்போகுது இனி உங்களுடைய பிறவியில் இப்போ நீங்கள் அனுபவிச்சு அந்தளவுக்கு கஷ்டங்கள் இனிமேல் வராது இந்த உறுதியை கொடுக்க முடியும் அடுத்து நல்லது நடக்கும் என்ன பாசிட்டிவ் சேஞ்சஸ் நடக்கும் முதல்ல இருந்த மன இறுக்கம் வந்து விலகும் ரெண்டாவது நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்கன்னா சக்சஸ் ஆகும் முதல்ல தடை தாமதங்கள் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு இப்போ தொட்ட உடனே அது துலங்கும் மூன்றாவது போன உறவுகள் எல்லாம் மறுபடியும் உங்களை தேடி வருவாங்க நீங்கள் செஞ்ச நல்லதை நினச்சி வருவாங்க கவனமாக எங்கே இருக்கணும் எங்கே இருக்கணும்னா பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் ரெண்டு உடலம்ப பார்த்துக்கிற விஷயத்துல கவனமாக இருக்கட்டும் மூணு முக்கியமாக எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா குழந்தைகள் விஷயத்துல கவனமாக இருக்கட்டும் அவங்களுடைய ஹெல்த் விஷயத்துல நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்க வந்து உச்சபட்ச நடிகர் விஜய்க்கே கடகராசி தான் கரெக்டாக மார்ச் ஆறு சனி பயிற்சிக்கு அப்புறம் தேர்தல் நடக்கும் அதுதான் சொல்றோம் அவருக்கு தேர்தலில் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குன்னு அப்படிதான் கடகராசியில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட வாழ்க்கையில டர்னிங் பாயிண்ட் ஏதாவது ஒரு திருப்புமுனை எல்லார் வாழ்க்கையிலையும் இருக்கு அது மாதிரி திருப்பு முனைகள் வரப்போகுது இருக்கு மார்ச் ஆறுக்கு அப்புறம் இருக்கு அது வரைக்கும் பொறுமை காக்க வேண்டும் பொறுமை தான் உங்களுடைய கவசம் அதே மாதிரி ரெண்டாவது பாயிண்ட்டு பழச நினைச்சு நினைச்சு வருத்தப்படுறதுவும் இல்லை ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு நினைச்சு பயப்படுறது ரெண்டுமே நிறுத்தணும் உடனடியாக நிறுத்தணும் ரொம்ப யோசிக்கவே வேண்டாம் எவ்வளோ யோசித்தாலும் எது நடக்கணுமோ அது நடக்கும் மூன்றாவது உங்களுடைய தந்தை தாய் இவங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் உயிரோடு அவங்க இருந்தாங்கன்னா குறைபாடுகள் இருந்தால் உடனே உடனே முதல்ல போய் அவங்களுக்கு பண்ணிடுங்க மன திருப்திக்கு பண்ணிடுங்க இதை மூர்த்தியும் செஞ்சீங்கனாலே போதும் பரிகாரம் அப்படின்னு எடுத்தோம்னா கடகராசிரியர்களுக்கு கண்டிப்பா இந்த சனிப்பயிற்சி சமயம் போது மார்ச் மாதம் போது குலதெய்வ வழிபாடு என்பது உடனே ஆரம்பிச்சாலும் நல்லது இந்த குலதெய்வ வழிபாடு ஒன்றுதான் உங்களை கம்ப்ளீட்டா காப்பாற்றி வெளியில கொண்டு வரும் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் என்னன்னா சனி வந்து உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்க்கும் போது லாபங்கள் உயரும் அவர் உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கும்போது தைரியம் வந்து கொஞ்சம் பதட்டம் இருக்கும் இது செஞ்சா சந்தேகம் இருக்கும் ஜெயிச்சிருமா இல்லையானா அது தேவையில்லை தான் ரொம்ப கவனமாக இருக்கும் அதே மாதிரி உங்களோட ஆறாம் வீட்டை சனி பார்க்கும்போது எதிரிகள் ஒழிவா இருக்கும் கடன் ஒழியும் எதிரிகள் ஒழிவார்கள் நோய்கள் ஒழிந்து போகும் பஸ் கடகராசிக்கு ஒட்டுமொத்த சனிப்பயிற்சி என்பது அவ்வளோ பிரமாதமாக இருக்கு இது வரைக்கும் இல்லாத கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல நிலைக்கு உங்களை கொண்டு போக போகுது அப்படி இருக்கும்போது ஜாக்கிரதையாக அதை முழுசா பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில் தான் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் அடுத்து வரும் எபிசோட்ஸ்ல மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் இதுபடி வருவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளம்